இன்னைக்கு நம்ம நாமக்கல் கவிஞர் அவர் எழுதின நூல்கள் பத்தி தாங்க பார்க்க போறோம். அந்த நூல்களை பத்தி tnpsc எக்ஸாம்ல நமக்கு அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ட்ரிக்ஸையும் சொல்லி தரேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கம்பனும் வால்மீகியும் திருக்குறளும் பரிமேல் அழகரும் மலைக்கள்ளன் அப்படிங்கிறது இவர் எழுதின நாவல் நூல். பிரார்த்தனை, அவனும் அவளும், சங்கொலி இது மூன்றுமே கவிதை நூல்கள். மாமன் மகள், அரவணை சுந்தரம் இது இரண்டுமே நாடக நூல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அழகர் மலையில கள்ளத்தனமா நாவல் பழம் பறிக்கலான்னு அவனும் அவளும் போறாங்க. அவள் அவனுடைய மாமன் மகள். திடீரென்று சங்கின் ஒலி கேட்டு போய் பார்த்த போது மக்கள் அனைவரும் அரவணைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இத கம்பனும் வால்மீகியும் பார்த்து இதை என்னுடைய கதையில தான் எழுதுவேன்னு சொல்லி போட்டி போடுறாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தமிழ் அறிஞர்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளேலிஸ்ட ஃபாலோ பண்ணிக்கோங்க.